அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு, உங்கள் வீட்டில் வாஸ்து குறை உள்ளதா? எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வகையத்தில் வகையில் பார்த்திங்கன்னா உங்கள் வீடு வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் வாஸ்து குறைபாடாக இருக்குது அப்படின்னு வச்சுக்குவோம். ஏன்னா மோஸ்ட்லி எல்லோரும் வாடகை வீட்டில் இருக்காங்க, நிறைய பேர் ஃப்ளாட்டில் இருக்காங்க, நிறைய பேர் சொந்த வீடு கட்டும் பொழுதே பார்த்திங்கன்னா அந்த வாஸ்து இந்த வாஸ்துன்னு சொல்லிட்டு எது எங்கே வைக்கணும்னு தெரியாமல் ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு வாஸ்துல ஒரு குறைபாடு இருக்குது. ஸோ இதை நாம் இடித்து கட்டணும் இல்லை ஆல்டர்னேட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு பொருளாதாரம் இடம் கொடுக்கல, அதுக்கான நேரமும் இல்லை, அதுக்கான விஷயங்களும் சரிவர நடக்கலை அப்படின்னா சின்ன சின்ன டிப்ஸ் நான் சொல்ல போகிறேன். இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது எதையுமே நீங்கள் இடிக்க வேண்டாம். அதாவது இடித்து கட்டணுங்கிறது கம்பல்ஷன் அப்படிங்கிற பட்சத்தில் கூட நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணி உங்களோட வீட்டை நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனாக மாற்ற முடியும். சரிங்களா? வீட்டில் எந்த மூலையில் எந்த விஷயங்கள் பிரச்சனையாக இருந்தாலும் மேற்கு தெற்கு, அதாவது ரெண்டையும் சேர்த்தா தென்மேற்கு மூலைன்னு சொல்லக்கூடிய நிருதி மூலை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல என்ன செய்யணும்னா, வயிறு பெருசாக இருக்கக்கூடிய பொம்மைகள், அதாவது நீங்கள் நிறைய இடங்களில் பார்க்கலாம், welcome பொம்மை, மகாராஜா மாதிரி வந்து கையெடுத்து கும்புற மாதிரி ஒரு பொம்மை, நல்லா வயிறு பெருசாக மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். அந்த பொம்மையை நீங்கள் இந்த வந்து தென்மேற்கு பகுதியில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நேராக ஈசானிய பகுதின்னு சொல்லக்கூடிய வடகிழக்கு மூ மூலையை பார்க்குற மாதிரி வச்சுட்டிங்கன்னா உங்கள் வீடு வாஸ்து பேலன்ஸ் ஆகிடும். இதுக்கு கான்செப்ட் எப் எப்படி எடுக்கிறோம், எங்கேருந்து ஏற்படுத்துகிறோன்னா, கோவில்களுக்கும் வாஸ்து உண்டு. சரிங்களா? தேவ பிரசன்னம், நம்ம எப்படி மனிதனுக்கு ஜாதகம் இருக்கோ அதே மாதிரி தேவ பிரசன்னம்னு இருக்குது. கோவில்களுக்கும் ஆகமம் அப்படின்னு சொல்லக்கூடிய விதிகளும் உங்களுக்கு வந்து எல்லாமே இருக்குது. ஸோ கோவிலில் ஏற்படக்கூடிய வாஸ்தை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தான் கன்னி மூலைன்னு சொல்லக்கூடிய நிருதி மூலையில் பிள்ளையாரை பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அதனால தான் கன்னி மூலை கணபதி இருப்பார். ஸோ அவர் தான் வயிறு பெருசாக இருக்கும். ஸோ வாஸ்துல ஏற்படக்கூடிய தோஷங்களை முழுக்க தன்னோட வயிறுக்குள்ளே வாங்கி அந்த பொம்மை வச்சிரும். ஸோ நீங்கள் அந்த தென்மேற்கு மூலையில் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்கள் வைக்கலாம்னா இந்த மகாராஜா பொம்மை, அதேமாதிரி பன்னிக்குட்டி உண்டியல் வாங்கி வச்சிடலாம். ஏன்னா பன்னிக்குட்டிக்கு வயிறு பெருசாக இருக்கும். நிறைய புத்தகங்களை பெறக்கூடிய பன்னிக்குட்டியை வாங்கி நீங்கள் வாஸ்து அந்த பேலன்ஸ் குறைபாடு உள்ள இடத்துல பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் பன்னிக்குட்டி வாங்கி வச்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா லாவ் ஆஃப் புத்தா, லாஃபிங் புத்தா அப்படின்னு சொல்லக்கூடிய பொம்மை, குபேர பொம்மைன்னு சொல்கிறாங்க. அது குபேரன் கிடையாது. அதில் வந்து பார்த்திங்கன்னா புத்தா, லாஃபிங் புத்தான்னா சிரிக்கக்கூடிய சைனீஸ் அந்த வ வயிறு பெருசாக இருக்கக்கூடிய பொம்மையை நீங்கள் வாங்கி வச்சுட்டிங்கன்னா இந்த வாஸ்து அவர் பேலன்ஸ் பண்ணி கொடுத்துருவார். ஸோ ஏன் அப்படின்னா எப்போவுமே ஏன் வந்து ஈசானியம் தாழ்ந்திருக்கணும், உங்களுக்கு வந்து தென்மேற்கு மூலை உயர்ந்திருக்கணும் அப்படின்னா வாஸ்து புருஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய வாஸ்து பகவான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈசானிய பகுதியில் தான் தலை வைத்து படுத்திருப்பார். அதனால தான் எப்போவுமே ஈசானியம்ங்கிறது வாஸ்து புருஷனோட ரெண்டு பக்கத்தை குறிக்கக்கூடியது. அப்போ ரெண்டு காதுகளையும் யார் அடைச்சிருந்தாலும் அவங்களுக்கு மற்ற விஷயங்கள்ல அவங்கள கவனம் செலுத்த முடியாது. அப்போ ஈசானியம் எப்போவுமே ஓப்பனில் இருக்கணும், காற்று வரணும். ஏன்னா வீட்டுக்கு தெய்வ சக்தியை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈசானிய பகுதியில் தான் இருக்குது. அதே சமயத்தில் ஏன் வந்து தென்மேற்கு மூலை உயர்ந்திருக்கணும் அப்படின்னா, எப்போவுமே ஒரு சிம்பிளான லாஜிக் வச்சுங்க, நம்ம தூங்கும்பொழுது காலுக்கு அடியில் ரெண்டு தலகாணி எக்ஸ்ட்ரா கொடுத்தோம்னு வச்சுங்கன்னா நல்ல தூக்கம் வரும். அப்போ வாஸ்து பகவான் கால் பகுதி இருக்கக்கூடிய இடம் தான் தென்மேற்கு மூலை. ஸோ அது உயர்ந்திருக்கணும். ஸோ இந்த கான்செப்ட் படி இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் வீடு எப்போவுமே வா பா பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும், நெகட்டிவ் வைப்ரேஷன் குறைக்கப்படும். அப்புறம் வீட்டில் எப்போவுமே எதிர்மறை சக்திகளாகவே இருக்குது, வீட்டில் நிம்மதியான தூக்கம் இல்லை, குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை இல்லை, குழந்தைகள் நல்லா படிக்க மாட்டுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னா, மலர் மருந்து அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு கான்செப்ட் இருக்குது. அதன் ப அடிப்படையில் நீங்கள் ஹோமியோ மருந்து கடைகளில் வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஒயிட் செஸ்ட்நட் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஒயிட் செஸ்ட்நட்டுங்கிறது தேவையில்லாத கெட்ட விஷயங்களை இக்னோர் பண்ணக்கூடியது. நீங்கள் என்ன செய்யணும், ஒரு அரை ஒரு அரை லிட்ரு இல்லை ஒரு லிட்டர் தண்ணியில் ஒயிட் செஸ்ட்நட் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து அந்த தரையில் போட்டு நல்லா மா போட்டு துடைச்சிட்டிங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் வைப்ரேஷனும் வீட்டை விட்டு வெளியே போய்டும், நெகட்டிவ் வைப்ரேஷன் உள்ளே போய்டும். ஸோ டோட்டலாக நியூட்ரல் ஆகிடும். அப்போ திரும்ப நம்ம எனர்ஜைஸ் பண்ணணும். ஏன்னா வீட்டுக்கு வந்து கடவுள் அனுகிரகமும் அம்பாளோட கடாட்சமும் பரிபூர்ணம் லக்ஷ்மியோட அமைப்பு வரணும்னா ஸ்வீட் செஸ்ட்நட்டுன்னு ஒன்று இருக்குது. ஸோ ஸ்வீட் செஸ்ட்நட்டை நீங்கள் என்ன செய்யணும், ஒரு ஸ்ப்ரேயர் பாட்டில் போட்டு வீடு ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுறணும். முதல் நாள் நைட்டு ஸ்வீ ஒயிட் செஸ்ட்நட்டை போட்டுட்டு கூட மறுநாள் காலையில் நீங்கள் ஸ்வீட் செஸ்ட்நட்டை தெளிச்சிட்டிங்கன்னா இந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ்லாம் போய் பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களை வீட்டை தேடி வரும். அதே சமயத்தில் வேறு என்ன பண்ணலான்னா, பச்சை கற் கற்பூரம் மிகப்பெரிய அளவில் பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கக்கூடியது. ஒரு பவுலில் பச்சை கற்பூரம், சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, இதை மூணையும் ஒன்றா போட்டு ஒரு பவுலில் வச்சு உங்கள் வீட்டில் எந்த மூலையிலையாவது ஒரு பக்கம் ஓப்பன் ஸ்பேஸில் எந்த லாக்கும் போடாமல் இந்த பவுலை ஓப்பன் ஸ்பேஸில் வச்சுருங்க. இதோட இது காற்றில் கலந்து அங்கே இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை நிவர்த்தி பண்ணி நேர்மறை ஆற்றல்களை வீட்டில் ஒழிக்க வச்சுரும். அது மட்டும் இல்லாமல் இது நிறைய கிளைண்ட்டுக்கு சொல்லி சக்ஸஸ் பண்ண பரிகாரம்னா என்னென்னா, வீட்டில் எப்போவுமே உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் ரொட்டேஷன் ஆகணும்னா உங்கள் வீட்டு ஃபேனில் நல்ல வார்த்தைகள் வரக்கூடிய தெய்வங்களோட ஸ்லோகம், ஓம் நமோ நாராயணாவோ, நீங்கள் வந்து விஷ்ணுவை வழிபாடு பண்ணுறவராக இருந்தால், பெருமாள் வழிபாடு பண்ணுறவராக இருந்தால் ஓம் நமோ நாராயணா, ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு வார்த்தைகளையோ, இல்லை நமசிவாயோ, ஓம் முருகா, இந்த வார்த்தைகளை பென்சிலில் எழுதிருங்க ஃபேனில். ஸோ உங்கள் வீட்டில் கம்பல்சரினா நீங்கள் நைட்டில் இரவுலையோ பகல்லையோ ஃபேன் போட தான் போகிறீங்க. அந்த ஃபேன் சுற்ற சுற்ற வீட்டில் வைப்ரேஷன் சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்போ பாசிட்டிவ் வைப்ரேஷன் வர வர வீட்டில் நெகட்டிவ் வைப்ரேஷன் குறைஞ்சி போயிடும். ஸோ இதன் மூலமாகவும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை நீக்கலாம். இதெல்லாம் நம்ம எப்படி எதிர்மறை ஆற்றல்னு சொல்கிறோன்னா, ஏற்கனவே வாஸ்து இன்பேலன்ஸ்டாக இருக்கிறதுனால தான் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. ஸோ இதை நீங்கள் தொடர்ந்து செய்யும்பொழுது உங்களுக்கு வீட்டில் வந்து எப்போவுமே உங்களுக்கு பாசிட்டிவ்னு சொல்லக்கூடிய நல்ல விஷயங்களை ஏற்படுத்த கொடுக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா செருப்பை எப்போவுமே வாசலில் போன உடனே வாசலுக்கு நேராக போட்டுறக்கூடாது. ஏன்னா செருப்புன்னு சனி பகவான். ஸோ எப்போவுமே சனி பகவான் வீட்டை பார்த்துட்டே இருந்தால் என்ன ஆகும்? சனி பகவான் ஸ்லோ பிளானட். உங்கள் வாழ்க்கை எப்பொழுதுமே ஸ்லோவாக தான் இருக்கும். அப்போ எப்போவுமே செருப்பை ஓரமாக வைக்கக்கூடிய பழக்கமாகவும் இல்லை ஒரு ஸ்டாண்டில் வச்சா ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி நீங்கள் வீட்டுக்கு என்ட்ரன்ஸ்குள்ளே நிலைப்படியில் எடுத்தோடனே உங்கள் வீட்டில் நேராக பார்த்தா ஆள் சில பேர் பார்த்திங்கன்னா பெரிய கண்ணாடியோ இல்லை கண்ணாடி வச்சுருப்பாங்க. அது கண்ணாடி வச்சுருந்தா லக்ஷ்மி அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே சமயத்தில் பல பேர் வீட்டில் நான் பார்த்த பார்த்த வரைக்கும் நேராக பார்த்தா வால் கிளாக் பெருசாக வாங்கி மாட்டி வச்சுருவாங்க. அப்போ என்னாகும், அவங்களுக்கு வால் கிளாக் எப்படி மணியை காட்டிக்கிட்டு ஒரே இடத்துல சுற்றுதோ அவங்களோட பொருளாதாரமும் இதே மாதிரி தான் சுற்றிக்கிட்டே இருக்கும். ஸோ எப்போவுமே என்ட்ரன்ஸ்லேருந்து ஃபஸ்ட்டு பார்க்கும்போது அவங்க வீட்டில் கடிகாரம் இல்லாமல் ஒரு கண்ணாடியோ இல்லை வந்து ஒரு பிள்ளையார் படமோ வச்சுருக்கும் போது அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வருமானத்தில் ஏற்படக்கூடிய தடைகளும் பொருளாதாரத்தில் ஏற்படக்கூடிய சரிவுகளும் நிவர்த்தியாகி உங்களுக்கு நல்ல வைப்ரேஷன் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதுலேருந்து நிறைய மாற்றங்களை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதே சமயத்தில் தொடர்ந்து கடனால் பிரச்சனை இருக்குது, நான் கொடுக்க வேண்டிய பணங்கள்லாம் வரல, ஏதோ ஒரு வாஸ்தால குறைபாடு இருக்குது அப்படின்னா நீங்கள் எப்போவுமே தெற்கு பார்த்த சுவர் அப்படின்னு சொல்லக்கூடிய வாலில் என்ன செய்றீங்க, டோட்டலாக orange colour, light colour orange கலரை பெயிண்ட் அடிச்சிடுங்க. ஸோ எப்போவுமே அந்த வீட்டில் பொருளாதார தடையே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த கடன்களால் பிரச்சனை, கொடுத்த பணம் வரலை, நான் போய் ஒரு கடனில் சிக்கிட்டேன், எனக்கு வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க என்ன செய்யணும், ரெட் கலர் பல்பு, அதாவது ஜீரோ வாட்ஸ் லேம்ப் என்ன செய்றீங்க, தெற்கு பகுதியில் எப்போவுமே ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எரியிற மாதிரி பண்ணிவிடுங்க. இந்த பல்ப் மேக்ஸிமம் பத்து நாள்லேருந்து பதினஞ்சு நாள் தான் எரியும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எரியறதுனால ஃபியூஸ் போயிடுச்சுன்னா உடனே வேறு பல்பு வாங்கி மாற்றிடுங்க. ஸோ இதே மாதிரி நம்ம செஞ்சு ஒரு கிளைண்ட்டுக்கு மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு வர வேண்டிய அவங்க அம்மா வீட்டிலேருந்து வரக்கூடிய சொத்து ஒரு ஒரு ஐம்பது லட்ச ரூபா கிடச்சிது. அவங்க வீட்டுக்காரங்க இறந்துட்டாங்க. ஸோ திருமணத்துக்கு மிகப்பெரிய அளவு இந்த பணம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிச்சு. மீதி பணத்தை அவங்க டெபாசிட் பண்ணி வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட்லேருந்து அவங்களோட ரெகுலர் இன்கம்மாக அவங்க பெருக்கிக்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ண பண்ண உங்களுக்கு மிகப்பெரிய அளவு வெற்றியை கொடுக்கும். அதே சமயத்தில் எப்போவுமே நெகட்டிவ் வைப்ரேஷன் உள்ள மாதிரி வீட்டில் ஃபோட்டோஸ் வைக்கக்கூடாது. அதாவது எப்படின்னா, ஓ நான் ஒரு வீட்டுக்கு போகும்போது என்ன சொன்னேன்னா, அவங்களுக்கு பிரச்சனை வந்து காலில் இருக்குது. எப்படி ஒரு காலில் பிரச்சனை, ஜாதக ரீதியாக பார்த்தா காலில் பிரச்சனை ஏற்படக்கூடிய அமைப்பே இல்லை. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களோட டிவிக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஃபாரின்லேருந்து ஒரு மூணு பொம்மை வாங்கி வச்சுருக்காங்க. அந்த பொம்மை எல்லாமே டான்ஸ் ஆடக்கூடிய ஒரு லேடி பொம்மை. அந்த பொம்மை வந்து பார்த்திங்கன்னா இந்த ரைட் காலை வந்து நல்லா மடக்கி உட்காந்துருக்க மாதிரி பொம்மை. கரெக்டாக அவருக்கு அந்த பொம்மை டிவி பார்க்கும்போது அந்த பொம்மை அவர் கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்குது. ஸோ அவருக்கு வலது கால் முட்டியில் மாடியிலேருந்து இறங்கும்போது பிரச்சனை வந்துருச்சு. ஸோ அவங்க வீட்டில் நம்ம போகும்போது என்ன சொன்னோம், இந்த பொம்மையை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணுங்கள், உங்களுக்கு அதனால தான் மருத்துவமும் உங்களுக்கு பலன் கொடுக்கலன்னு. ஸோ என்ன செஞ்சார் அவர், உடனே அன்றைக்கி நைட்டு எல்லாத்தையும் கட்டி லேப்டில் தூக்கி போட்டார். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகி பத்து நாளில் அவருக்கு அந்த விஷயங்களே மாறிடுச்சு. அப்போ எதிர்மறை ஆற்றல்களை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே நீங்கள் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கடைகள்லையும் ஃபேன்சி ஸ்டோர்லேயும் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் ஸ்மைலி அப்படின்னு சொல்லக்கூடிய பொம்மை, நல்லா சிரிக்கக்கூடிய ரவுண்ட் ரவுண்டாக சிரிக்கிற சிரிப்புலேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சிரிப்பு உள்ள மாதிரி பொம்மை இருக்குது. ஸோ அதெல்லாம் வாங்கி நீங்கள் அடிக்கடி ஒட்டி எல்லா இடத்துலையும் வச்சுட்டிங்கன்னா எப்போவுமே வீடு மகிழ்ச்சியாகவும் சிரிப்பாகவும் இருக்கும். ஸோ இதை பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி உங்கள் வீட்டில் அதிகப்படியாக எல்லாரும் நோய் தாக்கத்தில் இருக்காங்க அப்படின்னா எப்போவுமே காலை மாலை இரண்டு வேளையும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை போட போட அவங்களுக்கு நோயால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தி ஆகிடும். காரணம் என்னென்னா காக்கக்கூடிய கடவுள் விஷ்ணு பகவான். ஸோ விஷ்ணு சகஸ்ரநாமம் யார் வீட்டில் காலையிலையும் ஈவினிங் ஒலிக்குதோ அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நோயால் ஏற்பட்டு பெட்டடாக இருக்கிறது, அடிக்கடி மருத்துவ செலவுகள் ஏற்பட விஷயங்கள் தவிர்த்திடலாம். அடுத்து எதிரியால் பிரச்சனை, ஒரு விஷயத்தை நம்ம வந்து டாலர் பண்ணவே முடியல, சொத்து வம்பு வழக்கு பிரச்சனை இருக்கும், காலையிலும் ஈவினிங் அவங்க வீட்டில் ருத்ர ஜமகம் பாராயணம் பண்ணலாம். அவங்களால பாராயணம் பண்ண முடியலன்னா யூடியூப்பில் இப்போ எல்லார் கையிலையும் பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது, எல்லார்ட்டையுமே யூடியூப் இருக்குது. ஸோ யூடியூப்பில் ருத்ர ஜமகம் போட்டு காலையிலும் மாலையிலும் உங்கள் வீட்டில் ஒலிக்க விட்டிங்கன்னா இந்த வைப்ரேஷன் உங்கள் விஷயத்தையே டோட்டலாகவே மாற்றிடும். இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ண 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 உங்கள் வீடு எவ்வளோ வாஸ்து ஃபால்ட்டாக இருந்தாலும் இந்த விஷயங்களை சரி பண்ணி உங்களுக்கு எப்போவுமே உங்கள் விஷயத்தை சக்ஸஸ் பண்ணுறதுக்கான அமைப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய டேப்பெல்லாம் சரியாக வந்து லாக் பண்ண முடியல, எப்போவுமே தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்குன்னா அவங்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அளவில் தடை இருக்கும். காரணம் என்னென்னா தண்ணீர் அப்படிங்கிறது சொட்டவே கூடாது, எப்போவுமே க்ளோஸ்டு டேப்பாக இருக்கணும். அதெல்லாம் இருந்தால் நீங்கள் உடனே மாற்றிடுங்க. அதே மாதிரி தேவை தேவைன்னு சொல்லிட்டு தேவையில்லாத பொருட்களை வீட்டில் அடசலாக போட்டிருப்பாங்க. எப்போவுமே தேவையில்லாத பொருட்கள் சனி பகவானை குறிக்கும். ஸோ அதை வீட்டிலேருந்து ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை வச்சுங்க. அதே மாதிரி ஒட்டடை வீட்டில் படியாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா சுத்தம் அப்படின்னா சந்திரன், சரிங்களா? அதே மாதிரி லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னா சுக்கிரன். ஸோ சனி பகவான் வந்தாருன்னா அந்த இடத்த எல்லாத்தையும் டோட்டலாக டிஸ்டர்ப் பண்ணிவிடுவார். ஸோ வீட்டில் எப்போவுமே சுத்தமாகவும் நறுமணம் மிக்க விஷயமாகவும் மாற்றி வச்சுருங்க. வீட் எந்த வீட்டில் உள்ளே போகும்பொழுது நறுமணம் வீசுகிறதோ அங்கே தான் லக்ஷ்மி தங்குறா. ஸோ என்ன செய்யலாம், நீங்கள் பணத்தை ஈர்க்கக்கூடிய வாசனையிலே ரெண்டே வாசனை தான் இருக்குது. ஒன்று லேவண்டர் ஃப்ளேவர் ஊதுவத்தி, இன்னொன்று சாண்டில் ஊதுவத்தி. எப்போவுமே சாமி ரூமில் மட்டும்தான் எல்லோரும் ஊதுவத்தி ஏற்றுறாங்க. அந்த பழக்கத்தை மாற்றிட்டு நிலைப்படி, ஏன்னா நம்ம வரணும் அப்படின்னால கேட்டை ஓப்பன் பண்ணி விடணும். அப்போ அம்பா லக்ஷ்மி படியில் வ ஏறி வரணும், உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து அவள் என்ட்ராகணுன்னாலே நிலைப்படியில் பக்கத்தில் ஸ்டாண்டு நிறைய விற்கிது, வாங்கி ரெண்டு தீபம், அதாவது தூபம் ஏற்றிருங்க. ரெண்டு ஊதுவத்தி வாங்கி பொருத்திட்டிங்கன்னா காலையிலையோ இல்லை ஈவினிங்கில், எப்போவுமே ஈவினிங்கில் செய்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா லக்ஷ்மி சுக்கிரனுக்கு அதிபதி. அப்போ ஈவினிங் வேலையில் அதை செய்கிறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி உங்கள் வீட்டில் எப்போவுமே பிரதானமாக இருக்கக்கூடிய பொருட்களான உணவுப் பொருட்களை தட்டுப்பாடே இருக்கக்கூடாது. எதுவுமே அது முடியல, உங்களுக்கு பொருளாதாரத்தில் அதுலேயும் பிரச்சனை, எப்போவுமே பார்த்திங்கன்னா உப்பு நிறைய வாங்கி உப்பு நிறைச்சி வச்சுருங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணீர் குடங்களில் எப்போவுமே தண்ணி இன்பேலன்ஸ்டாக இல்லாமல் தண்ணியை ஃபுல் பண்ணி வைங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே இருக்கும். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.